அப்பாவுடைய சமூகத்தில் ஆவலாய் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் தாமே ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக, மேன்மைப்படுத்துவாராக. God bless you. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார்கள். சரி, கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பானவர்களே, இந்த நல்ல நேரத்திலும் நாம் எல்லாரும் ஒன்று கூடி இருக்கும்படி தேவன் நமக்கு நல்ல பாக்கியத்தை தந்திருக்கிறார்கள். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இதனை கேட்கிற பார்க்கிற உங்கள் காதுகளும் உங்கள் கண்களும் பாக்கியம் உள்ளது. ஆமேன். வாழ்க்கையில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு நிமிடம் இருக்கும் என்றால் அது இந்த நிமிடம்தான். ஆமேன். ஆமாம், ஏன்னா தேவனை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள இருக்கிறீர்கள். நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அவரை பற்றின அறிவே நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்றால் வியாதியிலிருந்து விடுதலை, வறுமை ஏழ்மை கடனிலிருந்து விடுதலை, பண பிரச்சனையிலிருந்து விடுதலை, குடும்ப பிரச்சனையிலிருந்து விடுதலை, பாவ காரியத்திலிருந்து விடுதலை. ஆமாம், என்னென்ன பிரச்சனை உண்டோ எல்லாத்திலிருந்து உங்களை விடுவித்து, ஆமீன், மரணத்தின் விளிம்பில் இருந்த உங்களை ஜீவனின் பாதைக்கு திருப்பி விடுகிற நேரம் இந்த நேரம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஏனென்றால் தேவனுடைய சபையிலே தேவன் தன்னை வெளிப்படுத்த ஆர்வமாக இருக்கிறார். ஆமேன். என் நாமத்தினிமித்தம் எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன் என்றால் அவரை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆமேன். அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும், அப்படிப்பட்ட செயல்கள் நடக்கும். ஓகே, அப்படியே கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். பாருங்க, இதை நல்லா புரிஞ்சுக்கிடணும், யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது. மனுஷன், பைபிள் என்ன சொல்லுது? எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். மனுஷன் எதை விதைக்கிறானோ, கலாத்தியர் 6வது அதிகாரம், கலாத்தியர் 6, அப்போஸ்தலர் பவுல் சொல்றாரு, புதிய உடன்படிக்கையில் சொல்றார். ஆமாம், இது வந்து எந்த காலம் அப்படின்லாம் நிறைய பேர், அது பழைய ஏற்பாடு, இது புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் தான். இன்னும் சொல்ல போனால் புதிய ஏற்பாட்டிலேயே பழைய உடன்படிக்கை இருக்குது. ஏசப்பா மரணம் வரைக்கும் உயிர்த்தெழுதல் வரைக்கும் பழைய உடன்படிக்கை தான். ஏசப்பாவே நியாயப்பிரமாணத்துக்கு அதன்படி நடந்தாங்க. ஆனால் ஏசப்பா உயிர்த்தெழுந்த பிறகு நாம் நியாயப்பிரமாணத்துக்கு அதுக்காக வாழணும்னு இல்லை. இன்றைக்கி நம்ம மேலே ஆவியின் பிரமாணம் ஒன்று வந்துட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நியாயப்பிரமாணத்தில் இப்போ இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஆவியின் பிரமாணத்தில் வந்துட்டோம். நியாயப்பிரமாண நீதியை நிறைவேற்றுவதற்கு தேவன் கட்டளைகளை கொடுத்தார் நியாயப்பிரமாணம் அந்த பழைய உடன்படிக்கையில். அதால் செய்ய முடியாது. அதனால தான் இயேசு கிறிஸ்து வந்து மாம்சத்தில் அதை செஞ்சு முடித்தார். இப்போ அதை விசுவாசிக்கிறவன் ஆவியில் நியாயப்பிரமாணத்தை செய்து முடிப்பான். எத்தனை பேர் புரியுது? ஆமாம், ஜோம் பண்ணுனா கர்த்தர் ஆசீர்வதிப்பாரான்னு ஆசீர்வதிப்பாரா? அது நியாயப்பிரமாணம். ஆண்டவரே நான் என்னை ஒடுக்குறேன், நான் உபவாசம் போடுறேன் அப்படின்னு தன்னை அர்ப்பணிப்பான் பார்த்தீங்களா? அது சரீர முயற்சி, அதுக்கு அற்ப பிரயோஜனம் உண்டு. ஆனால் இயேசு என் மேலே எவ்வளோ அன்பாக இருக்கிறான்னு அவரை விசுவாசிச்சு அவருடைய சமூகத்தில் இருப்பான் பாருங்க. அப்போ நேரம் போகிறதே தெரியாது, பசிக்காது, சந்தோஷமாக இருக்கும். அவரோட பேசுறது, அவரோட உறவாடுறது, அவருடைய வார்த்தையை கேட்கறது, ஆமாம், நேரம் போகிறதே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு பேர் தான் புதிய உடன்படிக்கை உபவாசம். சரிங்களா? அன்னைக்கு மாம்சத்தில் செய்யணும், ஏதாவது சரீரத்தை ஒடுக்கி வருத்தி கண்ட்ரோல் பண்ணி. இன்னைக்கு ஆவியில் ஆட்டோமேட்டிக்காக ஆவியானவர் நம்மளை அந்த பாதையில் நடத்துகிறார். இதுதான் ஆவியின் பிரமாணம். அப்போ நீங்கள் நியாயப்பிரமாண பிரமாணத்திலேருந்து விடுதலை ஆனால் தான் இந்த ஆவியின் பிரமாணம் ஒர்க் அவுட் ஆகும். அப்படின்னா பைபிள் சொல்லுது, பழைய ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்ணா இல்லை, அவர் செத்தா தான் அம்மாடி அப்படிங்கிறீங்களா? பைபிள் தான் சொல்லுது, நான் சொல்லலை. அதாவது ஒரு மனைவி ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்கும் பொழுது அவருக்கு அடிமைப்பட்டு இருக்கிறாள். சரிங்களா? இந்த கணவன் செத்து போயிட்டாருன்னா இவள் விடுதலையாக்கப்படுவார். அதன் பிறகு இவ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணலாம். அது வரைக்கும் அடித்தாலும் பிடிச்சாலும் மிதித்தாலும் இவர் தான் கணவர் அப்படின்னு தான் இருக்கணும். அதுதான் அழகு. இதை விட்டுட்டு வேற யாரையாவது சைடு கண்ணில் போய் பார்த்தா கூட விபச்சாரம் ஆயிரும் அப்படின்றாப்புல. சரிங்களா? பவுல் சொல்றார் அப்படி. அதே போல தான் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு அடிமைப்பட்டு நியாயப்பிரமாணத்தில் இருந்தீங்க. இயேசு கிறிஸ்து நம்மளை அதுலேருந்து விடுதலை ஆக்கிட்டார். அந்த நியாயப்பிரமாணத்தை காலி பண்ணிட்டார். இப்போ அந்த முதல் கணவன் மரித்து போயிட்டார். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட நீங்கள் நானும் ஆவியினாலே தேவனுடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நிறைவேற்றுகிறோம். கையை தட்டி இன்னைக்கும் கட்டளை இருக்கான்னா இருக்கு. கட்டளை பூரா தேவனுக்கு பிரியமானது. தேவன் என்ன கட்டளை சொன்னார்? பொய் சொல்லாதன்னு சொன்னார். நல்லதா கெட்டதா? நல்லது. ஆனால் நான் பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன்னு மாம்சத்தில் செயல்படுத்த முடியாது. ஆமாம். அப்போ எப்படி? ஆமாம், உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையாய் மாற்றி விட்டீர் அப்படின்னு இயேசுவை விசுவாசிச்சு எங்க கிடந்த என்ன இங்கே கொண்டு மாத்திருக்கீங்களா ஏசப்பான்னு நீ நினைச்சிட்டாலே, அவருக்கு நன்றி சொல்லிட்டாலே உன் இருதயம் ஆட்டோமேட்டிக்காக எப்படி திரும்பிடும்னா, ஆமாம், எங்க இருந்த என்ன எங்கே கொண்டு வந்துட்டாரு, இனி போய் நான் அந்த மோசமான காரியத்தை செய்வேனா சி அப்படின்னு தீமையை வெறுக்கிறவர்களாய் மாறிவிடுவீர்கள். இதுக்கு பேர் தான் புதிய உடன்படிக்கை. ஆமாம், ஆவியின் பிரமாணம். இது முழுக்க முழுக்க ரிலாக்ஸாக ஃப்ரீயாக உற்சாகத்தோடு செய்ய வைக்கும். கர்த்தர் சொன்னாங்க, ஆமாம், அவன் கட்டாயமாய் அல்ல, விசனமாய் அல்ல, உற்சாகமாய் கொடுக்கிறவனத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். இதுல எல்லாமே வந்துடும். உங்க மனசை உற்சாகமாக கர்த்தருக்கு கொடுக்கிறது, உங்க இருதயத்தை கொடுக்கிறது, உங்க நேரத்தை கொடுக்கிறது, உங்க வார்த்தையை கொடுக்கிறது, அவரை பாடுறது, இப்படி எல்லாமே உற்சாகமாக செய்யணுமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க இந்த கிருபையின் சத்தியத்தை அறியறதுக்கு முன்னாடி உற்சாகமாக ஆராதிச்சிங்களா? எல்லாமே உற்சாகமாக கொடுத்தீங்களா? அழுது அழுது கொடுத்தோம், கட்டாயத்தோடும் விசனத்தோடும் கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு சத்தியத்தை அறிஞ்சு இந்த நல்ல ஏசப்பா விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட பிறகு வாழ்க்கையை மாறிட்டு. ஓகே, கர்த்தர் நல்லவர். சரி, என் கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமென். அப்போ நல்லா கொஞ்சம் கலாத்தியர் 6வது அதிகாரம் 7வது வசனம். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். ஏகாரம், கையை தட்டி ஏகாரம் அப்படின்னா எதை விதைப்பானோ அதையே அறுப்பான். ஆமாம், ரொம்ப முக்கியம். அப்போ நான் சொல்கிறேன், நான் தேவனுடைய வார்த்தையை கேட்குறேன் ஒரு தேவ மனிதர் மூலமாக, எனக்கு அது ஆசீர்வாதமாக இருக்குது. உடனே நான் வந்து உடனே கூகுள் பேயில் ஆன்லைனில், அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்கிறாப்புல, உடனே ஆஃபரிங் அனுப்புகிறேன். நான் எதை விதைக்கிறேன்? தேவனுடைய நாமத்து நிமித்தம் ஆசீர்வாதமான வார்த்தை எனக்கு தந்தீங்களே, நன்றி அப்பா. ஏன்னா அது என் வாழ்க்கையை மாற்றிரும். இந்த அறிவு, தேவனை குறித்த அறிவு, எத்தனை புரியுது? ஆவிக்கென்று விதைக்கிறது தேவனை குறித்த அறிவு. இந்த நல்ல ஏசப்பாவை எனக்கு வேற ஒரு ஊழியக்காரர் ஒரு டைமென்ஷனில் சொல்லி தந்திருக்கிறார். சே, இது தெரியாம தானடா இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருந்தோங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா? அந்த நன்றி உணர்வோடு நான் கொடுக்குறேன், காணிக்க அனுப்புகிறேன். அப்போ நான் எதை விதைக்கிறேன்? தேவனுடைய நாமத்து நிமித்தம் தான் இதை செய்கிறேன். தேவ நாம மகிமைக்காக தான் இதை செய்கிறேன். சரியா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, ரொம்ப முக்கியம், எதை விதைக்கிறீங்களோ அதை அறுப்பீங்க. தேவனுடைய நாமத்து நிமித்தம் நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். நீங்கள் நன்மையை விதைத்தால் உங்களுக்கு மேன்மை இல்லையோ, அங்கேயே தொடங்கிட்டு நீங்கள் நன்மை செஞ்சீங்கன்னா இந்த உலகத்தில் பாருங்கள், நல்லது செய்கிறவங்களுக்கு நல்லதாக நடக்கும். ஆனால் தப்பான பழமொழி இவங்க பரப்பிட்டாங்க, நல்லது செஞ்சால் கெட்டதாக நடக்குமா? இது என்னங்க நியாயம்? உண்மையாக நல்லது செய்கிறவங்க பாருங்கள் சந்தோஷப்படுவாங்க, அப்பாடா இன்னைக்கு 4 பேருக்கு நல்லது செஞ்சிட்டேன்னு நிம்மதியாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை அறுப்பீங்க. புதிய உடன்படிக்கையில் ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும்தான். என்னன்னா, பழைய உடன்படிக்கையில் என்ன விதைச்சாலும் அதை அப்படியே அறுவடை பண்ணிடுவாங்க. பாவம் செஞ்சால் பாவத்தின் சம்பளம் மரணத்தை அறுவடை பண்ணிடுவான். இவன் அடுத்தவன் குடியை கெடுத்தா இவன் குடி தானாக கெட்டு போயிடும். சரியா? இது பழைய உடன்படிக்கையில். ஆனால் புதிய உடன்படிக்கையில் வரும்போது ஏசப்பா என்ன பண்ணார்னா, நம்மளுடைய இந்த அக்கிரமத்தையும் பாவத்துக்கும் வர்ற தண்டனை இருக்கு இல்லையா, அந்த தண்டனையை அவர் சுமந்துட்டார். கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க, என் பிள்ளை தப்பு பண்ணது யாரு? உங்கள் பிள்ளை தான். அப்படியா, பரவாயில்ல, அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அட்வான்ஸாக. ரொம்ப முக்கியம். நாம் இப்போ தான் பிறந்து இனிமே தான் இன்னும் நம்ம பிள்ளைங்கள்லாம் தப்பு பண்ணுவாங்கல்ல, பாவம் பண்ணுவாங்களே, எல்லாத்துக்காகவும் இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்பாகவே சிலுவையில் அந்த தண்டனையை எல்லாத்தையும் சுமந்து ஏற்றுக்கொண்டார். அதாவது நம்ம ஆடு வெட்டுவோம் இல்லையா, எல்லா வழக்கமும் அப்படிதான். நான் அந்த குடும்பம் அந்த ஆடு மேலே கையை வைக்கும், இல்லைன்னா ஆட்டுக்கு முன்னாடி நிற்கும். கடவுளை பார்த்து வேண்டுவார், கடவுளே அவன் இந்த குடும்பத்தை நீ ஆசீர்வதி, இவங்க உனக்காக இதை தந்திருக்கிறாங்க, இந்த பலியை செலுத்துறோம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இவங்க செஞ்ச அக்கிரமத்தை பூரா அந்த ஆடு மேலே சுமத்திடுறது. அப்புறம் தண்ணி அடிக்கிறது, அது உத்தரவு கொடுக்கணும்.
நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு தலையை ஆட்டணும், இல்லைன்னா வெட்ட மாட்டார். ஆமாம், நம்மளும் சின்ன பிள்ளைகள் எத்தனையோ தடவை காத்துட்டே இருப்போம். தலையை ஆட்டி தொலைய மாட்டேங்குது, கறி சாப்பாடு சாப்பிட்லான்னா விட மாட்டேங்குது அப்படின்ட்டு இருந்தோம் இல்லையா? அதுக்கு அதான் அர்த்தம். அது உத்தரவு கொடுக்கணும், நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு தலையை ஆடினா போடு, ஒரே போட போட்டுருவாங்க. அப்படி இயேசு கிறிஸ்து ஒரே பலியாக உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி அவர். நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தை அவர் சுமந்து தீர்த்தனால இன்னைக்கு நம்ம தப்பு செஞ்ச தண்டனை இருக்கு இல்லையா, அது நமக்கு வராது. இருதயம் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா ஏசப்பா அதை சுமந்ததுனால, நாம் அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால அது நம்மளை ரொம்ப பாதிக்காது. ஆனால் அவர் கண்டித்து சிச்சித்து உணர்த்துவார், உணர்த்தி நம்மளை திருத்துவார். அதுக்கு சில காரியங்கள் நடக்கும். எத்தனை பேர் புரியுது? அதுக்காக அவர் நோய் அனுப்ப மாட்டார், அதுக்காக அவர் வியாதி அனுப்ப மாட்டார், கடன் அனுப்ப மாட்டார். எதையும் அவர் அனுப்புறது கிடையாது, நாமெல்லாம் விலை கொடுத்து வாங்கிக்கிறது. சரி, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். ஓகே.